அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வாழ்த்துக்கள். நம் சேனலில் வந்து ஒரு புது முயற்சி இப்போ எடுக்கிறோம். அதாவது ஆரோக்கியம் சம்பந்தமாக தொழில் ரீதியாக இருப்பவர்களை நேரடியாகவே ஸ்பாட்டில் என்ட்ரி பண்ணி அவர்கள் சொல்லக்கூடிய குறைகள் அல்லது அவர்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க சொல்கிறோம். அதனுடைய முதல் சந்திப்பாக நாம் இப்போ வந்து பார்க்க போகிறது விகாஸ் மார்ட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி ஓனரை இப்போ நேரடியாக சந்திக்கிறோம். அவர் தொழில் சார்ந்த விஷயங்களை கேட்கும்போது நம்ம அதற்கு ஆரோக்கியமாக இருக்க என்ன வழின்னு சொல்ல போகிறோம். அதான் சரியா?
ம் ம் வணக்கம் வணக்கங்க.
இப்போ நான் ஒருத்தர் பார்க்குறோம். வணக்கம்.
இப்போ நான் வந்து கம்ப்யூட்டர் சம்மந்த தொழிலில் இருக்கேன்.
கொஞ்சம் சத்தம்.
கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கேன். இப்போ எனக்கு கண் இது பண்ணுறதுல எப்படி பண்ணுறது?
சரி, இப்போ கம்ப்யூட்டருக்கு லைவ் இருக்கும்போது நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட்டிங் ஃபோக்கஸ் கண்ணை வச்சு தான் நீங்கள் பார்க்குறீங்க. கண்ணுக்கு எந்த வித மூவ்மெண்ட்டும் இருக்காது. ஏன்னா ஒரே பார்வை பார்ப்பீங்க, பக்கவாட்டு மூவ்மெண்ட்டே இருக்காது. கண்ணுக்கு ரொட்டேஷன் சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்காது.
ம்
கண்ணுக்கு பயிற்சி அல்லது ப்ராக்டிஸ்ன்னு சொன்னால் கண் ரொட்டேட் ஆகணும். It's it be rotated ups and down. அது கம்ப்யூட்டர் பார்க்கும்போது வராது, வாய்ப்பு இல்லை. சென்ட்ரிபிகல் ஃபோர்ஸ் மாதிரி அப்படியே நேரம் பார்ப்போம். இது நாளடைவில் என்ன ஆகும்னா கண்ணீர் அதிகமாக வரும், கண் சூடேறும். அப்போ இதுலேருந்து பாதிப்பு இருக்கிறதுக்கு ரெண்டு ஒரு சிம்பிள் வழி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஈரப்பட்டி போடுதல் அப்படின்னு பேர். ஈரப்பட்டின்னு என்னன்னா, காலையில் முழித்தவுடன், காலையில் நீங்கள் உணவு தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச உடனே இந்த மாதிரி கர்ச்சிப்பு எடுக்கணும். எடுத்து நல்லா நனைச்சி புழிஞ்சிட்டு இதில் அப்படியே கண்ணை ஒண்டி மடிச்சு போடணும்.
ம்
இப்படி போட்டுக்கணும். இப்படி போட்டு ஒரு 15 நிமிஷம் இருக்கணும். அப்போ அந்த கண் வந்து குளிர்ச்சியாகும். ரொம்ப அருமையான வந்து இயற்கை வைத்தியத்தில் இது வந்து கண் பற்றி போடுதல்னு பேர். இதை இன்னும் கொஞ்சம் மெடிக்கேட்டட் ஆக்கணும்னா வெள்ளரிக்காய் எடுக்கிறது அல்லது காரட் எடுக்கிறது, அது மிக்சியில் அடித்து பேஸ்ட் ஆக்கி அது இந்த துணியில் ரெண்டு வில்ல மாதிரி வைக்கணும். வச்சு மடித்து வச்சுட்டிங்கன்னா இந்த ரெண்டு லேயர் கூட வைக்கணும், டைரெக்டாக வைக்கக்கூடாது.
ம்
இந்த வில்லையை இங்கே வச்சு துணியை அப்படி மூடிடணும். அப்போ ரெண்டு லேயருக்குள்ள அந்த வெள்ளரிக்காயோ அல்லது காரட்டு வில்லையா இருக்கும், அதை இப்படி கண்ணை மடித்து போட்டால் ஹை மெடிக்கேட்டட். இதற்கு வந்து இது எக்ஸ்டர்னல். இன்டர்னலாக வந்து உணவுக்கு ஒரு காரட்டு ஜூஸு, ஒரு கருவேப்பிலை ஜூஸ், ஒரு நாள் காரட்டு ஜூஸ், ஒரு நாள் கருவேப்பிலை ஜூஸ், மாறி மாறி ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் எடுத்தால் எங்கள் அறிவு கெட்டியபடி எங்களுடைய இவ்வளவு நாள் வந்த பேஷண்ட்டுடைய ட்ராக் என்ன சொல்லுதுன்னா, 48 நாள் நான் இப்போ சொல்கிற மாதிரி எடுத்தால் +2 அல்லது இது மைனஸ் பவர் வரைக்கும் குணமாகுது.
ம்
இது புருப்புடு புருவல்.
ம்.
அப்போ கேரட் ஜூஸும் கருவேப்பிலை ஜூஸும் சாப்பிட்டா சரியாகும்.
ஓகே, நன்றி.
கேரட் ஜூஸ் இருக்காது.
வேறு?
கேரட் ஜூஸ் எப்படி போடணும்?
கேரட் ஜூஸ் எப்படி இப்போ?
அதாவது கேரட் எடுக்கணும்.
ம். ம்.
ரெண்டு கேரட் எடுங்க, நல்லா தோலெல்லாம் சீவி நறுக்குங்க.
ம்.
நறுக்கி மிக்சியில் போடணும். ஒரு தேங்காய் சில் எடுத்து நறுக்கி உள்ளே போடணும்.
ம்.
ஒரு ஏலக்காய் போட்டு தண்ணி போட்டு அடிக்கணும்.
ம். ம்.
இப்போ மிக்சியில் அடிக்க உடனே கேரட் ஜூஸ் உள்ள ரெடி ஆகும்.
ம்.
தேங்காய் போட்டனால தேங்காய் சீல் ரெடி ஆகும். அப்போ சைமல்டேனியஸ்லி ரெண்டு ஜூஸுமே ரெடி ஆகும். அதை அப்படியே ஃபில்டர் பண்ணி குடிக்கணும்.
ம்.
உங்களுக்கு தேன் கலந்து சாப்பிட்லாம், இல்லை நாட்டு சர்க்கரை போட்டு தேவையான இனி போட்டு சாப்பிட்லாம்.
ம். ம்.
இது வந்து கேரட் ஜூஸ். இந்த கேரட்டில் நீங்கள் மிக்சியில் அடித்து இது வருது பார்த்தீங்களா, அந்த இதை வெளியே போட்டுக்கூடாது கழிவை.
ம்.
அதை அப்படியே வில்ல மாதிரி ஆக்கி நான் இந்த மாதிரி கண்படுத்தி போடலாம்.
ஓ, அதையும் பண்ணிக்கலாம்.
ஆமாம். அடுத்து கருவேப்பிலை ஜூஸ். கருவேப்பிலை ஜூஸில் நம்ம கருவேப்பிலை இலையை மட்டும் எடுக்கக்கூடாது, அந்த தண்டையும் எடுக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அந்த தண்டு தான் கருவேப்பிலைக்கு எலும்பு மாதிரி போன்ஸ். அதை எடுத்து மிக்சியில் போடணும். தேங்காய் சீல் போடணும். ஒரு ஏலக்காய் அடிக்கணும். அடித்து முடிச்சிடணும், ஃபில்டர் பண்ணிக்கணும் இந்த ஜூஸ். இதை நாட்டு சர்க்கரை அல்லது தேன் சாப்பிடணும். அந்த காலத்தில் ஓவல்னு சொல்லுவாங்க, எங்கள் காலத்தில் சாப்பிட்ருக்கோம்.
ம்.
அந்த ஓவல் டேஸ்ட் இருக்கும் இந்த கருவேப்பிலையில். அந்த எக்ஸ்ட்ராக்ட் இருக்குல்ல மிக்சியில், அதையும் அப்படியே எடுத்து உள்ள மாதிரி அடித்து இந்த ரெண்டு லேயருக்குள்ள வச்சு கண்ணில் இப்படி போட்டணும்.
ம். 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 ம்.
தொடர்ந்து இப்படி எக்ஸ்டர்னல் அண்ட் இன்டர்னல் ஒரு 48 நாள் ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இன்று கருவேப்பிலை எடுத்தால் நாளை கேரட், அப்படி மாற்றி எடுத்தால் டோட்டலாக 24 கேரட் ஜூஸ், 24 கருவேப்பிலை ஜூஸ் சாப்பிடும்போது அதிசயமாக இருக்கும்.
ம். ம்.
உங்கள் கண்ணே அவ்வளவு பளிர்னு பிரமாதமாக இருக்கும். செய்து பாருங்க, நல்லா இருக்கும். இதை முதல் ஃபாலோ பண்ணுங்க.
ம். கண்டிப்பாக.
அடுத்து உங்களுக்கு வரக்கூடியதெல்லாம் அடுத்தடுத்து பேசுவோம். இப்போ கண்ணு வந்து மெயின்.
ம். ம்.
உங்களை பேட்டி பிடிச்சி நீங்களும் இன்ட்ராக்ட் பண்ணதுக்கு மிகவும் நன்றி ஐயா.
நன்றி, நன்றி.
வாழ்க வளமுடன்.
ம்.
இந்த சோதிடம் மருத்துவம் எனது தொழில்.
ம்.
இது சார்ந்த ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன.
ம்.
மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை அமுக்குங்க. எனது ஃபோன் நம்பர் 9994577 500, 9994577 500. நன்றி, வணக்கம்.
ம்.
இவ்வளோதான் மாப்பிள்ள. இந்த.